Hi friends, welcome to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோ போடுறேனோ உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி வீடியோவில் ஈஸி அண்ட் டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ஒரு லஞ்ச் ரெசிபி தான் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். என்னுடைய சேனலில் cooking tips, easy and tasty and healthy recipes நிறையாவே அப்லோட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. 2 பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. சின்னதாக 2 பீஸ் பட்டை சேர்த்துக்கோங்க. 5-6 கிராம்பு சேர்த்துக்கோங்க. 4 ஏலக்காய் தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, சோம்பு பொரிஞ்சதும் காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அதுக்கு இஞ்சி பூண்டு தட்டிட்டு சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விடுங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலைகள் சேர்த்துக்கோங்க. அரை கைப்பிடி கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் பிரியாணி பவுடர் சேர்த்துக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. ஒரு கப் அளவுக்கு தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கினதும் கேரட், உருளைக்கிழங்கு கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் தேவைப்பட்டால் என்ன வெஜிடபிள்ஸ் வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ இது கூடவே ஊற வச்ச மீல் மேக்கர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ ஊற வச்ச அரிசியை சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த அரிசி யூஸ் பண்ணுறீங்களோ நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஊற வச்ச அரிசியும் இது கூட சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கப் ரைஸுக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. டேபிள் ஸ்பூன் கால் கப் அளவுக்கு புளிப்பில்லாத தயிர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. உப்பு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சாதம் வெந்து வரும்போது ஈக்குவலாக இருக்கும். இப்போ குக்கர் மூடி போட்டு மூடி 2 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், அவ்வளோதான். ரொம்பவே சூப்பரான ஹெல்த்தியான ஒரு லஞ்ச் ரெசிபி ரெடி பண்ணியாச்சு.
பாருங்கள், அவ்வளோதான். ரொம்பவே ஹெல்த்தியான லஞ்ச் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸ்கூலுக்கு போகிற உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு லஞ்ச் ரெசிபி இது போல் ஹெல்த்தியாக டேஸ்டியாக செஞ்சு கொடுங்க. ரொம்பவே விருப்பப்பட்டு என்ஜாய் பண்ணி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. சுட சுட சாதத்து கூட எக்கு கிரேவி வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த எக்கு ரெசிபி எப்படி செய்யலான்னு நான் வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். லிங்க் கமெண்டில் தரேன். என்னுடைய சேனலில் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடிய நிறைய ரெசிபிஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் செஞ்சு பார்த்துட்டு என்ஜாய் பண்ணி சாப்பிடட்டும். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.